குளத்தோடைய வடக்கு பக்கத்தில் இந்த மண்ணை வாரி போயிட்டு இந்த எட்டாச்சு இந்த மண்ணை வாரி போடுறோம். ஜேசிபிலேருந்து மண்ணை வாரி போட்டு இந்த பக்கம் வந்து பாதை அமைக்கிறதுக்காக நாம் வந்து இப்போ வந்து அந்த வேலையை பார்த்துன்னு இருக்கிறோம். இந்த இடத்த போடுறோம். இங்கே பள்ளமாக இருக்கிற இந்த குடோனை இடிச்சுட்டு இங்கே பண்ணுறோம் இல்லையா, இந்த இடத்த அந்த மண்ணை போட்டு அங்கேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து அங்கே வர்றாங்களா அந்த மண்ணை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்த போடுறோம்.